வணக்கம், நான் உங்கள் GaneshKannan Thangaraj, பரிதி GaneshKannan Thangaraj. ஸோ நம்ம ஜோதிடத்தில் ஆஹ் நம்மளுடைய இந்த செப்டம்பர் மாத பலன்களில் ஆஹ் முன்னாடி கொடுத்துருக்கேன். ஸோ ஐந்து ஆறு லக்னங்கள் ஒரு சிறப்பான ஒரு ஆற்றலை பெறக்கூடிய அமைப்புல ஆறு லக்னங்கள் ஒரு அதிர்ஷ்டத்தை பெறக்கூடியதா இந்த செப்டம்பர் மாதத்துல இருக்கு. எந்த கிரக சேர்க்கைகள் நாள் மற்ற ஆறு லக்னங்கள் பாதிக்கப்படுது அப்படின்றதையும் இந்த வீடியோ பதிவுல பார்க்க போறோம். ஸோ இந்த செப்டம்பர் மாதத்துல ரொம்ப இன்டரப்ஷனான ஒரு கஷ்டங்களை அதிகமா ரொம்ப ப்ரெஷரான ஒரு மனநிலையும் வீட்டுல ரொம்ப அமைதி அமைதி இல்லாத சூழலையும் உருவாக்கக்கூடியதுல முதலிடத்தில் இருப்பது மிதுன லக்னம். காற்று லக்னம், நான்காம் இடம் செவ்வாய் அமர்வு, மூன்றாம் இடம் கேது, லக்னத்தில் ஆஹ் குரு. சோ கண்டிப்பான முறையில ரொம்ப ப்ராப்ளமேட்டிக்ஸ் ஆகும். பத்தாம் இடம் சனி அப்படின்றது ஒரு விதத்துல செவ்வாய் சனியோடைய பார்வை அப்படின்றது கடந்த ஒரு பத்து நாட்களாவே குடும்பத்துல ரொம்ப பிரச்சனையாகவும் ஒரு சண்டை சச்சரவாகவும் இருக்கு. இதுல லக்னத்தில் இருக்கக்கூடிய குரு உங்களுடைய உடல் நலத்தையும் அதிக அளவுல பாதிக்கப்படும். மூன்றாம் இட கேது அப்படின்றது நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு கட்டுப்பாடா இருக்கீங்களோ அவ்வளவுக்கு எவ்வளவு நல்ல விஷயங்கள் ஏற்படும். அதே மாதிரி உங்களுடைய குழந்தைகள் ஆஹ் நலத்திலையும் கவனம் வைங்க. கண்டிப்பான முறையில ஒரு விபத்தை சந்திக்கக்கூடிய காலகட்டம், விலங்குகள்னால் பாதிக்கப்படக்கூடிய காலகட்டம் அப்படின்றது இந்த செப்டம்பர் மாதத்தில் மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். சோ கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். கிரக சேர்க்கையில செவ்வாய் சனியுடைய சேர்க்கை பார்வையும், லக்னத்தில் குரு இருப்பதும், மூன்றாம் இடம் கேது இருப்பதும் ரொம்ப பாதிப்பை உருவாக்கக்கூடியது. உடல் நலத்தை கவனிச்சுக்கங்க. அடுத்து இரண்டாவதாக கன்னி லக்னம். உபய லக்னம் நிலராசியின் ஆளுமை சொல்லக்கூடியது கன்னி லக்னம். சோ கன்னி லக்னத்தில் பிறந்தவர்கள் தயவு கூர்ந்து உங்களுடைய லக்னத்திற்கு பன்னெண்டாம் இடம் கேது, லக்னத்தில் செவ்வாய், பத்தாம் இட குரு, ஏழாம் இட சனி, மிகப்பெரிய சங்கடங்களையும் பெரிய ஏமாற்றங்களையும் சந்திக்கக்கூடிய காலகட்டம் இந்த கிரக சேர்க்கையுடைய பார்வை அப்படின்றது உங்களை பாதிக்கும். சோ கன்னி லக்னத்தில் பிறந்தவர்கள் தயவு கூர்ந்து மிக மிக ஆஹ் விரைய செலவினங்களை கட்டுப்படுத்தி மிக நிதானமான முறையில் இருக்கணும். அதிக அளவுல உடல் நலத்துல கோளாறுகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கக்கூடியது. ஆல்ரெடி பத்து பதினஞ்சு நாளாவே உடல் சுகவீனங்கள் அதிகமா ஏற்பட்டிருக்கும். ஏன்னா கன்னி லக்னத்தில் பன்னெண்டாம் இடம் விரயத்தில் சூரியன் ஆட்சி பெறுவது அப்படின்றது நிறைய மருத்துவ செலவினங்களை அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய நபர்கள் இந்த காலகட்டம் கன்னி லக்னம். சோ உடல் நலத்திலையும் இந்த கிரக சேர்க்கையின் அடிப்படையில் குழந்தைகள் நலத்திலையும் உங்களுடைய நலத்துல முதல், ஏன்னா கன்னி லக்னம் அப்படின்ற லக்னத்திலே செவ்வாய் இருக்கிறது, அட்டமாதிபதி சேருவது அப்படின்றது ஆஹ் ரொம்ப ஆழ்ந்த மனதில் வந்து அதிக அளவுல துயரங்களை ஆஹ் யோசிக்க வச்சுக்கிட்டே இருக்கும். ஸோ அதை குறைச்சிட்டு ரொம்ப ஹாப்பியா இருங்க. முடிந்தபட்சம் இந்த செப்டம்பர் ஆஹ் மாதங்கள் கொஞ்சம் கிரிட்டிக்கலா தான் இருக்கும். அடுத்த லக்னங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா துலா லக்னம்.
துலா லக்னம் அப்படி என்ன சார் பாதிப்பா இருக்கு? பதினோராம் இடத்துல சூரியன் ஆட்சி பெற்றிருக்கு, நீங்க என்ன சார் இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு. என்னதான் ஆஹ் சூரியன் ஆட்சி பெற்றிருந்தாலும் துலா லக்னத்தை பொறுத்த வரைக்கும் சனி வக்ரம் நான்கு ஐந்து கூடிய அதிபதி ஆறாம் இடத்தில் எதிரி ஸ்தானத்தில் வக்ரம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப இன்டரப்ஷனான காலகட்டம். அதே மாதிரி விரயத்தில் ரெண்டு ஏழு கூடிய அதிபதி குடும்பத்தையும் ஏழாம் இடம் எதிர்காலத்தையும் சொல்லக்கூடிய கிரகம் அப்படின்றது செவ்வாய் பன்னெண்டாம் இடத்தில் கன்னியில் உள்ளது அப்படின்றது துலா லக்னத்தை பொறுத்த வரைக்கும் மிகுந்த பாதிப்பை ஏற்படுத்தும். மூணு ஆறு கூடிய குரு ஒன்பதாம் இடத்திலிருந்து லக்னத்தை பார்ப்பது அப்படின்றது தகப்பனே நமக்கு எதிரியா இருக்கக்கூடியதும் நம் மூத்தவர்களோட ஒரு மனக்கசப்பை உருவாக்கக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும். சோ துலா லக்னம் ரொம்ப ரொம்ப நிதானமா இருங்க, கோவப்படாதீங்க, யாராம இருந்தாலும் எளிமையா பேசுங்க. அஞ்சாம் இடத்துல இருக்க ராகு அப்படின்றது ரொம்ப குழப்பத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரியாம ரொம்ப ரொம்ப குழப்பத்துல இருப்பீங்க. தயவு செய்து நிதானமான முறையில முடிவெடுங்க. எதுனாலும் ஒரு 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 பத்து நிமிஷம் பொறுமையா நிதானமா யோசித்து அடுத்த கட்ட நிகழ்வுக்குள் உங்களுடைய திசாபுத்தியின் அடிப்படையில செயல்படுங்க, சிறப்பா இருக்கும். அடுத்த லக்னம் நில லக்னத்தில் சொல்லக்கூடிய மகர லக்னம். மகர லக்னம் நல்லா இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா கிரக சேர்க்கையின் அடிப்படையில லக்னாதிபதி வக்ரம் பெறுவதுன்றது ரொம்ப சிறப்பில்லாத ஒரு தன்மை. ரெண்டாம் இடம் அப்படின்றதும் சனியா வருது. சோ சனி மூன்றாம் இடத்தில் வக்ரம் பெற்றிருக்கிறதுன்றது ரொம்ப ரொம்ப கஷ்டத்தை, ஆஹ் ரொம்ப ரொம்ப பொருளாதார சிக்கலையும் உருவாக்கி கொடுக்கக்கூடியதும், அவப்பெயர்கள், குடும்ப அவப்பெயர்களை புதுசா உற்பத்தி பண்ணக்கூடிய சூழலும் உருவாக்கி கொடுக்கும். சோ மகர லக்னத்தில் பிறந்தவர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். ஏன்னா எட்டாம் இட சூரியன் அப்படின்றத சும்மா விடாது, ஆஹ் ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்தும். முடிந்தபட்சம் ஆஹ் உடல் நலத்திலையும் உங்களுடைய டெசிஷன் என்ன டெசிஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா சூரியன் அப்படின்றது ஆயிலை குறிக்கக்கூடிய அமைப்பா இருக்கு. ஸோ கண்டிப்பா பயணங்கள்ல ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருங்க, ஆஹ் விளையாட்டுத்தன்மையா இருக்காதீங்க. அது ரொம்ப சீரியஸான ஒரு விஷயத்துல கொண்டு போய் கொடுத்துரும். ஆறாம் இட குரு அப்படின்றது உங்களை யோசிக்க விடாம தடுத்து ஏதாவது ஒரு சிக்கல், வழக்குகள், பிரச்சனைகளுக்குள்ள சிக்கி வைக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்றத மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படுத்தும். சரி, கும்ப லக்னம் எப்படி இருக்காங்க? கும்ப லக்னத்திற்கு இந்த மாதம் என்ன விதமான கிரகச்சேர்க்கை பாதிப்புகள் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏழாம் இடம் அப்படின்றதுல கேது இருக்குது. எட்டாம் இடம் செவ்வாய் அப்படின்றது ஒரு பாதிப்பான விஷயம். மூணு பத்து கூடிய அதிபதி, தொழில் எத்தனை எதிரிகளை சம்பாதிக்கிறீங்க, எத்தனை எதிரிகள் புதுசா வர்றாங்க அப்படின்றது தெரியாது. அந்த அளவுக்கு உங்களுக்கு எதிர்ப்புகள், பிரச்சனைகள் அதிகமா ஏற்பட்டுட்டே இருக்கும். சோ இப்ப கடந்த ஒரு பத்து நாளுக்கு முன்னாடியே கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு கையில அரிப்பு தன்மையை உருவாக்கி கொடுத்துருக்கும். கையில சொரியாசிஸ், ஒரு அரிப்பு தன்மைகளை உருவாக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்றது கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு உருவாக்கி கொடுத்திருக்கும்.
அதே மாதிரி ரெண்டாம் இடம் சனி வக்ரம் லக்னாதிபதி அப்படின்னா பேச்சை குறைச்சிக்கங்க, விளையாட்டா பேசுறோம்னு சொல்லி பெரிய பிரச்சனைகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய காலகட்டம் கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் உருவாக்கும். ஆவணி அண்ட் புரட்டாசி காலகட்டமா இருக்கக்கூடிய செப்டம்பர் மாதம் அதிக பாதிப்பை சந்திக்கக்கூடியதுல கும்ப லக்னம் இருக்காங்க. முடிந்தபட்சம் உடல் நலத்திலையும் கவனம் வைங்க. அதிக அளவுல மருந்துகள் சார்ந்த விஷயங்களை உட்கொள்ளும் போதும் ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களா இருக்கிறவங்க. சோ கொஞ்சம் கவனமா இருங்க. அடுத்து மீன லக்னம். ஆறாவது லக்னமா பாதிக்கப்பட்டிருக்கிறது மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு என்ன மாதிரியான பாதிப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெண்டு ஒன்பது கூடிய அதிபதி செவ்வாய் அப்படின்றது ஏழுல இருக்கிறது கன்னி அப்படின்றது ரொம்ப பாதிப்பான ஒரு விஷயம். பொருளாதார சிக்கலும் சரி, குடும்ப வாழ்க்கை சிக்கலும் சரி அதிகமா சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய நபர்கள் கடந்த ஒரு ஒரு மாத காலங்கள்லையும் இந்த செவ்வாய் அப்படின்றது சரியில்லாத பயிற்சியில இருக்கனால மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அதிகமா இருக்கும். தங்களுடைய கூட்டாளிகள், தங்களுடைய சார்ந்த நண்பர்கள் அப்படின்றது பிரிந்து கொள்ளக்கூடிய பிரிந்து செல்லக்கூடிய காலகட்டம் சொல்லலாம். செவ்வாயும் சனியும் பார்வை அப்படின்றது ரொம்ப ரொம்ப மோசமான பிரச்சனைகளை உருவாக்கி கொடுக்கும். நம்மளே பேசி நம்மளே ஒரு பிரச்சனைக்குள்ள அதிகமா ஆட்படக்கூடிய காலகட்டம்ன்றது மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியில சனி வக்ர காலத்துல செவ்வாய் பார்வையினால ஏற்பட்டிருக்கும். கடந்த ஒரு மாதங்களாவே அதுல பாதிப்பா இருக்காங்க. பட் ஆறாம் இட சூரியன் அப்படின்றது அரசு செலுத்த வேண்டிய அரசு சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். வரி செலுத்ததோ அல்லது அரசு சார்ந்த விஷயங்கள்லயோ கவனமின்மையில இருந்தீங்கன்னா புதிது புதிதான ஒரு பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபர்கள் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா மீன லக்னத்தில் பிறந்தவர்களா இருப்பாங்க. சோ இந்த ஆறு லக்னங்கள்ல பிறந்தவர்கள் ரொம்ப ரொம்ப அஃபெக்டட் ஆகக்கூடிய முதல் நபர் அப்படின்னு பாத்தீங்கன்னா மகர லக்னம். இரண்டாவது நபர் யாருன்னு பாத்தீங்கன்னா மிதுன லக்னம். மூன்றாவது நபர் யாருன்னு பாத்தீங்கன்னா கன்னி லக்னம். நான்காவதாக அஃபெக்டட் ஆகிற துலா லக்னம். ஐந்தாவதாக மீன லக்னம். ஆறாவதாக பாதிக்கப்படுபவர் கும்ப லக்னம். சோ தயவு கூர்ந்து இந்த பாதிப்புக்குள்ளாக்கூடிய கிரக அமைப்பு சேர்க்கைகள் உள்ள லக்னங்கள்ல இருக்க பிறந்தவங்க கொஞ்சம் சேஃபா இந்த மாதத்தை ஹேண்டில் பண்ணுங்க. உங்க நண்பர்கள் இந்த லக்னங்கள்ல பிறந்தாலும் தயவு செய்து எச்சரிக்கை உணர்வோட செயல்பட சொல்லுங்க. மீண்டும் நம்ம செப்டம்பர் மாதத்துடைய பலன்கள்ல நம்ம அடுத்த வீடியோ பதிவுகள்ல கொடுக்கும் பொழுது அக்டோபர் மாதத்திற்கான பலன்களையும் நம்ம கொடுக்கலாம். உங்களுக்கு நான் ஏதாவது ஒரு வீடியோ சம்பந்தமான விழிப்புணர்வு வீடியோ கொடுக்கணும், ஜோதிடம் சம்பந்தமானா அதோடைய டைட்டில் கொடுங்க. கண்டிப்பான முறையில உங்களுடைய டைட்டில் அடிப்படையில நான் உங்களுக்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சியை கொடுக்குறேன். ஸோ மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.